வணக்கங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் வடிவேல், மாரிமுத்து அப்பா பேர். அப்பா இல்லை, அம்மா செல்வி. 3ஆம் தேதி மே மாதம் 1984இல் பிறந்திருக்காரு. இவர் வந்து பிரான்ச் மேனேஜராக ஏபிடி மாருதி கார்ஸ் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. 40,000 சேலரிங்க. சொந்த வீடு இருக்குது, கார் இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய நாயக்கன்பாளையம் கோயம்புத்தூருங்க. ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து ராகு கேது பரிகார செவ்வாய். இவங்க பூ கேட்டு கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. எந்த ஜாதகம் பார்க்க வேணுங்கிற அவசியம் இல்லை. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 6 அடி. இவங்க வந்து கன்னிமார் கருப்பராயன் அவினாசி ஆட்டையம்பாளையத்தில் இருக்காங்க. கொங்கு நாடாருங்க, குப்பாண்டங்கூட்டம். இவங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி, கல்யாணம் ஆயிடுச்சு. தம்பி பாருங்கள் இப்படி தான் இருக்கா அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. வாழ்க வளமுடன்.